ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மாடித்தோட்டத்தில் வந்து காய்கறி செடி வளர்க்கும் முறை பார்ட் டூங்க இந்த வீடியோ. ஏன்னா பார்ட் ஒன்று வந்து செவ்வாய்க்கிழமை வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க்கு கொடுக்குறேன், நீங்கள் போய் அதையும் கண்டினியூவாக பாருங்கள். ஏன்னா அதனுடைய கண்டினியூ தாங்க இந்த வீடியோ. ஒரு சிலர் வந்து வீடியோ வந்து செடியை வ நடுறதுலேருந்து வ வளர்க்குற வரைக்கும் கொஞ்சம் அப்படியே காட்டுங்க, வீடியோவாக ஒன்று தொகுத்து கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் கமெண்ட்டு வர்றதுனால நான் இப்போ வந்து இந்த ரெண்டு வீடியோ அப்படியே கண்டினியூவாக உங்களுக்கு வந்து காய்கறி பறிக்கிற வரைக்கும் அப்படியே கண்டினியூவாக உங்களுக்கு நான் வந்து இந்த வீடியோவை தொகுத்து கொடுக்குறேங்க. இதை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் இதே மாதிரி வளர்த்து நீங்களும் பலன் அடையணுன்றதுனால தான் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டினியூ கொடுக்குறேங்க. நான் AR Kitchen family எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு பார்த்திங்கன்னா நான் மண்கலவை என்ன எடுத்துருக்கிறேன் அப்படின்னா செம்மண் தாங்க. அதில் வந்து எருவு கலந்து நான் கொடுத்துருக்குறேன். அப்புறம் இலை சரகுங்களை வந்து அது ஒரு லேயராக போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு அதுக்கு மேலே எருவை போட்டு அதுக்கு மேலே மண்ணை போட்டு ஒரு நாலு லேயராக நான் வந்து இதுக்கு வந்து பேக் ரெடி பண்ணி நான் விதை நட்டுருக்குறேங்க. இது தாங்க இதுக்கு வந்து மண்கலவை நான் ரெடி பண்ண பேகு. இதுக்கு மேலே நம்ம வந்து தண்ணி மட்டும் கொடுத்தா போதுங்க. அப்புறம் வேணால் ஒரு பத்து நாளைக்கு அப்புறம் ஒரு லிக்விட் தண்ணி மட்டும் உங்களுக்கு ஊற்றினா போதும். அந்த லிக்விடு வீடியோவுடைய லிங்க்கையும் உங்களுக்கு டிப்ரிக்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். பார்க்காதவங்க அதையும் நீங்கள் பாருங்கள். ஆனால் அந்த தண்ணி ஊற்றுனீங்கன்னா தான் கொஞ்சம் நல்லா செடி வளருதுங்க. அதை நான் மறுபடியும் மறுபடியும் உங்களுக்கு சொல்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, எனக்கு அது நல்லா பலன் கொடுக்குதுன்றதுனால நீங்களும் அது பலன் அடையணுன்றதுனால நான் சொல்கிறேங்க. இதில் நிறைய அதை ஊற்றுனீங்க உடனே அடுத்த நாளே நீங்கள் பார்க்கலாங்க, நல்லா பூ எடுக்கும், நல்லா காய் பிடிக்கும். அதனால் நம்ம செடியை வளர்க்குறத விட அது நல்லா பூவும் எடுக்கணும், நிறைய காயும் பிடிக்கணுங்க. அதுக்கு வேண்டி அந்த தண்ணி நீங்கள் ஊற்றுங்க அப்படின்றதுக்கு வேண்டி உங்களுக்கு அதை மறுபடியும் மறுபடியும் நான் சொல்கிறேங்க. பாருங்கள் எவ்வளோ ஹெல்த்தாக ஒரு கையே ரப்பர் அளவுக்கு சுரக்காய் செடியுடைய இலை இருக்குது பாருங்கள். ஒரு கேரி பேக்கை நம்ம இந்த அளவுக்கு, அது ரெண்டு செடி வச்சுருக்குறோங்க அந்த பேக்கில். பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸுங்க, பதினஞ்சுக்கு பன்னெண்டு சைஸும் இருக்குது. அதுலேயும் ரெண்டு செடியும் வச்சுருக்கேன், ஒரு செடியும் வச்சுருக்கேன். நடும்போது ரெண்டு செடி நடுவுங்க, ரெண்டுமே ஹெல்த்தாக வளருது அப்படின்னா விட்டுருவுங்க. இல்லை ஒரு செடி வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்குது, ஒரு செடி தான் நல்லா வளருது அப்படின்ற மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா ஒரு செடி எடுத்துருவோங்க. ஆனால் நடும்போது பார்த்திங்கன்னா நான் மேக்ஸிமம் நான் ரெண்டு ரெண்டு செடி தாங்க நடுறேன். அதனால தான் உங்கள்கிட்ட வந்து நீங்கள் அதையும் ஒரு சிலர் வந்து கமெண்ட்டு கேட்டிருந்தீங்க, எத்தனை செடி ஒரு பேக்கு நடுறீங்க அப்படின்றத சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதனால் உங்களுக்கு அந்த விளக்கமும் இந்த வீடியோவில் நான் கொடுக்குறேங்க. ஏன்னா பேக்கு சைஸு இப்போது முக்கியம் கிடையாதுங்க. நம்ம கொடுக்குற எருவு, காய்கறி சரகு, காய்கறி வேஸ்ட்டுங்க, அதுதான் ரொம்ப முக்கியங்க. அதனால் நம்ம எந்த அளவுக்கு அந்த பேக்கில் நம்ம போட்டு போட்டு வைக்கிறோமோ அந்த அளவுக்கு அந்த செடியினுடைய வளர்ச்சி சூப்பராக இருக்குங்க. நான் அப்படி தான் வந்து இதை வளர்த்திட்டு வரேன். அங்கே ப பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். அதுக்கு அடுத்து பேக்கினுடைய சின்ன சின்ன விதை போட்டு அது அது ரெண்டாவது பேட்சுங்க. இப்போ காய் அறுக்கிறது ஒரு பேட்சுன்னா, இப்போ வளர்த்துறது ஒரு பேட்ச்சு, திருப்பி முளைக்கிறது ஒரு பேட்ச் இருக்குங்க. எனது மூணு பிட்டாக நான் வச்சுருப்பேங்க செடியை. ஏன்னா ஒரே மாதிரி இருக்கவே இருக்காதுங்க செடி. அடுத்தடுத்த கட்டம் உங்களுக்கு அப்படியே வந்துகிட்டே இருக்குங்க. பாருங்கள், ரெண்டு செடி வச்சுருக்கேன் பாருங்கள். அதனால் வளர்க்குறது வந்து ஒரு பெரிய கஷ்டன்றதெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தண்ணி அளவாக அளவாக கொடுக்கணுங்க. அந்த பேக் விட்டு தண்ணி வெளியே போயிடக்கூடாது. அது மாதிரி நீங்கள் பார்த்து தண்ணி விடுங்க. செடி வந்து ம பளிச்சுன்னு அந்த காஞ்ச இலைங்க, பழுத்த இலைங்க அது மாதிரி எதுவும் வச்சிக்க கூடாதுங்க. அதையும் நீங்கள் வந்து கரெக்டாக பார்த்து மெயின்டைன் பண்ணணும். செடியில் தண்ணி விடும் போதெல்லாம் பேன் விழுந்திருக்கா, புழுகு ஒரு பச்சை கலரில் ஒரு சின்ன சின்ன புழுகு உக்காருங்க, அது இருக்கா அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்து பார்த்து கையிலே நசுக்கி போட்டாலும் பரவாயில்லைங்க. நான் அப்படி தான் பண்ணுறேங்க. நான் எந்த ஒரு பூச்சி விரட்டி கூட அடிக்கிறது இல்லைங்க. ஒரு சிலர் வந்து இந்த இஞ்சி, பச்சை மிளகா, பூண்டு இதெல்லாம் அரைச்சி கூட ப்ரே பண்ணுறதா சொல்லுவாங்க. ஆனால் நான் அதை கூட பண்ணுறதில்லைங்க. நான் வந்து பார்ப்பேங்க, இலை நல்லா இருக்கான்னு பார்ப்பேன். இலை நல்லா இல்லை அப்படின்னா அதை கட் பண்ணி எடுத்துருவேன். இலைங்களுக்கு அடியில் தாங்க மேக்ஸிமம் வந்து புழுங்க உக்காரது, இலைங்களுக்கு அடியில் தாங்க. நீங்களே பாருங்கள், ஒரு இலை கூட ஓட்டை இல்லாத எவ்வளோ பளிச்சுன்னு ஃப்ரெஷ்ஷாக வச்சுருக்குறோம் பாருங்கள். அப்படி தாங்க வச்சுக்கணும் நாம். ஏன்னா அப்படி இருந்துச்சுன்னா நோவும் தாக்காது, கொடியும் ஹெல்த்தாக வளருங்க. இதில் என்ன உங்களுக்கு மெயின்டைன் பண்ண வேண்டிய விஷயம்னா இது ஒன்று தாங்க நீங்கள் மெயின்டைன் பண்ணணும். தண்ணி விடும்போது நம்ம தண்ணி மட்டும் விட்டு போயிடக்கூடாதுங்க. செடியை கவனிக்கணுங்க. அது வந்து புழுகு இருக்கா, பேன் இருக்கான்னு சொல்லி நம்ம பார்க்கணுங்க. அடுத்த பேட்சினுடைய வெள்ளைப்பாக்கா பாவக்காய் செடி தாங்க இது. இதுவும் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போயே பூ வச்சிருச்சு பாருங்கள். ஒரு ரெண்டு அடி கூட வளர்றதில்லைங்க, அதுக்குள்ளேயே பூ வச்சு பிஞ்சு வச்சுக்குதுங்க. சரி, நம்ம வந்து ரொம்ப நாள்லாம் இதுக்கெல்லாம் வெயிட் பண்ண வேண்டியது இல்லைங்க. அதனால தான் நான் வந்து உடனுக்குடனே பேட்சை வந்து போட்டு போட்டு விட்றேங்க. தக்காளியும் அப்படி தாங்க. எல்லாமே வந்து எங்களுக்கு எனக்கு காயும் கொடுக்குற ஸ்டேஜில் வச்சுருப்பேங்க, பழமும் இருக்கும், இளஞ்செடியும் நட்டு வச்சுருப்பேங்க. அதுவுமே பார்த்திங்கன்னா எனக்கு நான் வந்து ஒரே மாதிரி நடமாட்டேங்க. ஒரு ஈடுந்தாத்தியமாக நட்டு வச்சோம்னா தான் நம்மளுக்கு தொடர்ந்து காய் கிடைக்குங்க. இப்போ பாருங்கள், பேக்கில் கூட பாருங்கள், ஒரு பேக் சும்மா இருக்குது பாருங்கள், அதில் விதை போட்டு விட்ருக்குறேங்க. அந்த மாதிரி பேகு காலியாக காலியாக எருவு கலந்து டக்குன்னு நான் விதை ஊனி விட்ருவேங்க. அதுவுமே நான் வெயிட் பண்ணிலாம் நான் வந்து விதை ஊன்றதில்லைங்க. ஏன்னா அது விதை முளைக்க ஒரு வாரம் டைம் ஆகிடுதுங்க. அப்படின்னு க இருக்கும்போது உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அது ஒரு வாரம் வெயிட்டிங்கில் இருந்த மண் இருந்துருதுங்க. அதனால தான் நான் வந்து வெயிட்லாம் பண்ணுறதில்லைங்க. டக்குன்னு வந்து விதை போட்டு ஊனி விட்ருவோங்க.
இந்த செவ்வாய்க்கிழமையுடைய வீடியோ பார்க்காதவங்க தயவுசெய்து அந்த வீடியோ பார்த்துட்டு இந்த வீடியோ பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு புரியும். அதனால தான் உங்களுக்கு கண்டினியூஸ் கொடுக்கணுன்றதுனால தான் அந்த வீடியோவை நான் உடனுக்குடனே வெள்ளிக்கிழமை அப்லோட் பண்ணியிருக்கிறேங்க. இதுக்கு மேலே என் வீடியோ வந்து வெள்ளிக்கிழமையும் போடலான்ட்டு இருக்கிறேங்க. எனக்கு பார்த்து கொஞ்சம் சப்போர்ட் கொடுங்க. இங்கே பாருங்கள், பேக்கினுடைய சைஸ் பார்த்திங்கன்னா ஒம்போதுக்கு இர ஒம்போதுக்கு இருபத்தஞ்சி அகலங்க. அது வந்து த மண் போட்டு நம்ம தண்ணி விடும் போது வாய் வந்து ஒரு பக்கம் முறுக்கின்னு போயிடுதுன்றதுனால நான் என்ன பண்ணுவேன், குறுக்கு ஒரு கோல் கொடுத்து செடியாக நிற்கிறதுக்கு வேண்டி கோல் கொடுத்துருக்குறோம் பாருங்கள். இது பூசணிங்க, அடுத்த பேட்சுங்க, இளஞ்செடிங்க. இது முளைச்சி வந்தது பாருங்கள், அதனுடைய செடி தாங்க இது. அந்த மாதிரி கொத்தவரங்காயும் பார்த்திங்கன்னா காய் கொடுக்குறதும் வச்சுருக்கேன், பூ பிஞ்சும் வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், இது இளஞ்செடி பாருங்கள். இந்த மாதிரி இது செவ்வாய் கிழமையுடைய கண்டினியூவும் இருக்குது, பழைய செடியினுடைய கொடியும் உங்களுக்கு காமிச்சிருக்கிறேன். பார்த்து இந்த வீடியோவுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணணுன்றது தான் என்னுடைய ஆசைங்க. அதே மாதிரி புத்தாண்டு புத்தாண்டு அறுவடை புதன்கிழமை போட்ட வீடியோவுக்கும் நான் கொடுக்குற காய்கறி காய்கறி பற்றிய தகவலுக்கும் உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கா இல்லையான்றது தெரியலிங்க. அது பிடிச்சிருக்குது அப்படின்ற மாதிரி இருந்தால் எனக்கு அந்த வீடியோவில் கமெண்ட்டு கொடுங்க. ஏன்னா அதை கண்டினியூ பண்ணலாமா வேணாவான்றது என்னுடைய டவுட்லேயே இருக்குது. நான் அதை பற்றி சொல்லலாமா வேண்டாவா அப்படின்ற மாதிரியே நான் ஒரு டவுட்லேயே தாங்க இருக்கேன். அதனால் நீங்கள் வந்து அந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா அதனுடைய லி லிங்க்கையும் இந்த டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேங்க, பாருங்கள். ஏன்னா காய்களை பற்றி நம்ம தெரிஞ்சுன்னு சாப்பிட்றது உண்மையிலே நல்ல விஷயங்க. அதனால தான் உங்களுக்கு வந்து நான் அதை பற்றி இந்த வீடியோவில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ஒவ்வொரு காயை பற்றியும் தெரிஞ்சுக்க தெரிஞ்சுக்க நம்மளுக்கே ஒரு கான்ஃபிடென்ட் வருங்க. நம்ம இந்த அளவுக்கு ஹெல்த்தாக சாப்பிட்றோன்றது தெரிஞ்சாவே நம்ம உடம்பு ஆரோக்கியமாக ஆகிடுங்க. இதெல்லாம் பழைய செடிங்க, இதெல்லாம் இலை வந்து பழுத்துருக்குதுங்க. இதுக்கு வந்து நான் இன்னும் வேலை செய்யாத வெயிட் பண்ணி இருக்குங்க. இந்த வாரம் தான் இதுக்கு எல்லாம் இலையெல்லாம் கட் பண்ணணுங்க. ஏன்னா இது பழைய கொடிங்க, இதை எடுக்கணுங்க, செடியெல்லாம் எடுக்கணும். ஒன்று ரெண்டு பிஞ்சு இன்னும் விட்ருக்குதுங்க. அதனால் வந்து நான் வந்து பார்த்திங்கன்னா சரி இது அறுவடை பண்ணிவிட்டு மொத்தமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது வெயிட் பண்ணி வச்சுருக்குறேங்க அந்த பேக்குங்களை. இல்லைன்னா இதுவுமே பார்த்திங்கன்னா இலைங்கெல்லாம் பளிச்சுன்னு தாங்க இருக்கும். பழைய செடின்றதுனால நிறைய இலையே இலையே காஞ்சி போய் தாங்க இருக்குது. அதுக்குள்ளே புது செடியும் ஏறிக்கிச்சுங்க. அதனால தான் நான் அப்படியே விட்டுருக்குறேங்க. செடி அடிபட்டுருமோன்றதுனால பார்த்து பத்திரமா தாங்க இதை எடுத்து வைக்கணும். இது டைம் இல்லாததுனால ஒரு ஒவ்வொரு வேளை ஒவ்வொரு நாளைக்கு செய்வேங்க.
அந்த மாதிரி தான் அந்த வீடியோவை நான் வந்து உங்களுக்கு கொடுக்கணுன்ட்டு இன்றைக்கி வெள்ளிக்கிழமையும் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேங்க. ஏன்னா நான் அறுவடை வீடியோ தாங்க சனிக்கிழமை போஸ்ட் பண்ணுவேன். கண்டினியூ உங்களுக்கு எப்போ கொடுக்குறதுன்றதுனால இன்றைக்கி டக்குன்னு ஞாபகம் வந்து டக்குன்னு உங்களுக்கு வந்து இந்த வீடியோவை அப்லோட் பண்ணுறேங்க. ஏன்னா இந்த வீடியோங்களை டக்கு டக்குன்னு கொடுத்தோம்னா நீங்கள் பார்க்க கரெக்டாக இருக்குங்க. நான் லேட்டு பண்ணுறதுனால அது என்ன ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து அந்த கண்டினியூ கிடைக்கிறதும் இல்லை, அது நான் கண்டினியூ என்னால் போடவும் முடியறது இல்லைங்க, நான் மறந்துடுறேன். அதனால தான் சரி மறக்காததுக்கு முன்னாடியே இந்த வீடியோவை வந்து கண்டினியூ போட்டுடலாம் கொடுக்குறேங்க. பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.